தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
குட்டிச்சாத்தன்றது வந்து கொஞ்சம் மருவி வந்த பேர் தான். உண்மையான பேர் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிமலை எடுத்துக்கிட்டிங்கன்னா கொற்றவையோட மலைன்னு சொல்லுவாங்க, கொல்லிப்பாவையோட மலை. இப்போ அந்த kollipavai கூட யார் இருக்காங்கன்னு கேட்டால் இப்போ யாருக்கும் தெரியாது. kollipavai கூட அவளுடைய பையனாக வந்து சாத்தன் தான் இருக்காரு. இப்போ கொற்றவை கூட இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய பையன். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து அது ஒரு ஆண் சிலைன்னு சொல்லிட்டு அது தனியாக வச்சு இப்போ வழிபாடு பண்ணுறாங்க. ஒரு பாலச்சாத்தன் ஐயனார், குட்டி ஐயனார்னு சொல்லலாம். அப்போ அவர் தான் வந்து கொற்றவை கூட இருக்காரு. இப்போ இந்த சேய் வழிபாடு எப்படி ஆரம்பிக்குதுன்னா, தாய் வந்து பிறப்பு கொடுக்கும்போது அந்த குழந்தை வந்து ரத்த கலரியோட பிறக்குது. செந்நீர்ல வந்து தோய்ந்து பிறக்கிறதுனால, தோய்ந்தது போல பிறக்கிறதுனால அதுக்கு சேயோன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. மற்றபடி முருகன் அப்புறம் சாத்தன் இது எல்லாமே பின்னால் நம்மளால் வைக்கப்பட்ட பேர் தான். முருகர்ன்றது வந்து இப்போ நம்ம கடவுள்னு சொல்கிறோம். அவங்கள பொறுத்தவரையும் அது ஒரு அணங்கு. அணங்குனா இயற்கையோட ஒரு ஸ்பிரிட். இப்போ அது வந்து என்ன பண்ணும்னா பெண்களை வந்து பிடிக்கிற ஒரு ஆண் ஆவி மாதிரி. அது தணிக்கிறதுக்காக, அந்த முருகோட அணங்கை தணிக்கிறதுக்காக வெறியாட்டு போன்ற விஷயங்கள் நடத்தினாங்க.
சாத்தன் அப்படிங்கிறது ஒரு தெய்வம், ஒரு கடவுளாவே இருந்தாலும் சாத்தன் எப்படி வந்தார்? அவரோட அந்த ஒரு பிறப்புன்றது எப்படி ஆரம்பிச்சு எப்படி வந்தது? இப்போ
இப்போ சாத்தன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது வந்து சேயோன் உடைய வழிபாட்டு முறையில் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா சாத்தன் அப்படின்றவர் வந்து டோட்டலாக தொன்குடியை சேர்ந்தவர். இப்போது சாத்தனுடைய கதைகள் இப்போது பின்னாடி புனை கதைகள் நிறைய வருது. இப்போது நம்ம யூ யூடியூப்லேயோ இல்லைன்னா விக்கிபீடியாவில் போட்டாலுமே கூலிவாகான்ற ஒரு வனஸ்திரிக்கும் சிவனுக்கும் வந்து சிர சிவன் வேடனாக வரும்போது, நீங்கள் அதை நோட் பண்ணணும், சிவன் வேடனாக வரும்போது இந்த வேடவ பெண்ணோட கலப்பு நடந்து பிறக்கிறாரு சாத்தன் அப்படின்ட்டு வருது. இப்போ எப் எப்படி பார்த்தாலுமே அது வந்து தொன்குடியை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம கேஸ்ட் அண்ட் ட்ரைப்ஸ் அப்படின்ற சில புக்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ வந்து இந்த ஃபாரினர்ஸ் வந்து இங்கே ரிசர்ச் பண்ணும்போது ஒரு ஒரு ட்ரைப்ஸ்கிட்டையும் போயிட்டு அவங்களோட கலாச்சாரம், அவங்களோட ட்ரெடிஷன்ஸ், அவங்களோட பழக்க வழக்கங்கள், உணவு வகைகள், அப்புறம் வந்து கடவுள் வழிபாடு கோட்பாடுகள் எல்லாத்தையுமே வந்து அவங்க ரிசர்ச் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது சதர்ன் இந்தியாவில் மோஸ்ட் ஆஃப் the tribes வந்து, அதாவது ரொம்ப பழைய ட்ரைப்ஸ் இதை வந்து யாரை கும்பிட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த சேயோன் வழிபாட்டு முறையில் வந்த குட்டி சாத்தனை தான் கும்பிட்றாங்க. ஆக்சுவலாக இது வந்து குட்டி சாத்தன்றது வந்து கொஞ்சம் மருவி வந்த பேர் தான். உண்மையான பேர் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கொல்லிமலை கொல்லிமலை எடுத்துக்கிட்டிங்கன்னா கொற்றவையோட மலைன்னு சொல்லுவாங்க, கொல்லிப்பாவையோட மலை. இப்போ அந்த kollipavai கூட யார் இருக்காங்கன்னு கேட்டால் இப்போ யாருக்கும் தெரியாது. kollipavai கூட அவளுடைய பையனாக வந்து சாத்தன் தான் இருக்கார். ஐயனார் சிலை அங்கே இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் நான் வந்து ஒரு சில வருஷங்கள் முன்னாடி போகும்போது அந்த ஐயனார் சிலைக்கு புடவெல்லாம் கட்டியிருந்தாங்க. Because they are not aware of it. அப்போது இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து அது ஒரு ஆண் சிலைன்னு சொல்லிட்டு அது தனியாக வச்சு இப்போ வழிபாடு பண்ணுறாங்க. அங்கே இருக்கிறது வந்து பால் கிண்ணம் வச்சுட்டு ஒரு யானை மேலே ஊ ஊர்தியில் வச்சுட்டு அவர் ஒரு பாலச்சாத்தன் ஐயனார், குட்டி ஐயனார்னு சொல்லலாம். அப்போ அவர் தான் வந்து கொற்றவை கூட இருக்கார். இப்போ கொற்றவை கூட இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய பையன். இப்போது சேயோன் வழிபாடும் அப்படி தான் வருது. முருகுன்றது ஒரு தனி கடவுள் கிடையாது. முருகுன்றது எப்போ ஆரம்பிக்குது, அந்த பேர் எப்போ கொடுக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தமிழனோட வழிபாடாக வந்து இந்த ஆண் பெண் எந்த வழிபாடுமே இல்லை. ஃபஸ்ட்டு கற்கால பகுதிக்கு போனோம்னா, கற்கால காலகட்டத்துக்கு நம்ம அப்படியே சிந்திச்சு பார்த்தோம்னா, அவங்க எப்படி வந்து கடவுள் அணங்குன்னு சொல்லுவாங்க. அணங் அணங்குனா ஒரு அச்சுறுத்தக்கூடியது, வருத்தக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அணங்கு அணங்குன்றது வந்து இயற்கையை தான் அவங்க அணங்குன்னு கன்சிடர் பண்ணாங்க. இப்போது இயற்கை எதுக்கு அணங்குன்னு கன்சிடர் பண்ணுறாங்கன்னா, இயற்கை எல்லா நேரமும் அமைதியாக இருக்காது, சில நேரத்தில் சீற்றங்களை காட்டும். அப்போ அந்த சீற்றங்களை பார்க்குறாங்க, அந்த சீற்றத்தினால நிறைய பேர் இறக்குறாங்க. அப்போ கூட இருக்கிறவங்களே இறக்குறாங்களே, இந்த சீற்றங்கள் இது யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கற்கால மனிதர்கள் பயப்படுறாங்க. அப்போ அணங்குனால, ஒரு பயத்தினால, அச்சத்தினால வந்து கடவுள் வழிபாடுன்றது தோன்றுச்சு. இப்போது எப்படி எப்படி வழிபாடுறாங்கன்னா, கல்லை தேய்க்கிறாங்க. கல்லை தேய்க்கும் போது நெருப்பு பொறி வருது. இது என்னடா கல்லை தேய்க்கும் போது நெருப்பு பொறி வருது, அப்போ இந்த கல் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கல் வழிபாடு ஆரம்பிக்குது. அப்புறம் வந்து இந்த சூரியன் கிட்ட இருந்து தான் நம்மளுக்கு சத்துக்கள்லாம் வருது, இதெல்லாம் தானாக வயல்லாம் முளைக்குது, இந்த மரங்கள் எல்லாம் வந்து இதுவாகுதுன்னு சொல்லிட்டு சூரியனை வழிபட்டாங்க. இரவுல ஒளி தர சந்திரன் வழிபட்டாங்க. இப்படி இயற்கை வழிபாடு என்ன ஆகுது, அப்படியே வரும்போது தாயார் வழிபாடு ஆகுது. தாயார் வழிபாடு எப்படி ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பெண் மனம் முடி மனம் முடிக்க, அப்போ மனம் முடிக்கிறதுன்றது ஒன்று கிடையாது. அப்போ கருவுறுதல், அப்போது கருவுறுதலுக்கு பின் முன்னாடி வந்து ஒரு பெண் இருக்கா. அப்போது நீங்கள் எந்த ஹிஸ்ட்ரி புக்ஸ் எடுத்து பார்த்தாலும் இன்னைக்கு எல்லாமே வந்து தொண்டைக்கால ரொம்ப பழங்காலத்தில் வந்து கும்பிடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பெண்ணை தான். மதர் மதர் காடஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மதர் காடஸ் இயற்கையை வந்து பிரகிருதின்னு சொல்கிற ஒரு வழிபாடு உண்டு. பிரகிருதினா பெண்ணை குறிக்கக்கூடியது. பெண் தான் அரவணைப்பா, தாய் அரவணைப்பா, தப்பு பண்ணால் கண்டிப்பா. இப்போ நம்மளே சில நேரத்தில் ஃபீல் பண்ணுறது உண்டு, இயற்கையை காப்பாற்றாமல் போயிட்டோமோ நிறைய சீற்றங்கள் வருதுன்னு. இப்போ கொரோனா டைம்லேயும் நிறைய பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மழை, இந்த மாதிரி குளோபல் வார்மிங் டைமில் பேசுகிறோம். இப்போது வந்து அந்த டோட்டலாக வந்து அந்த மதர் காடஸ், மதர் நேச்சரை தான் நம்ம பேசுகிறோம். இப்போ அந்த மதர் நேச்சர் வந்து பிறப்பு கொடுக்குறா. அப்போ ஆண் பெண்ணுன்ற ஒரு வேரியன்ட் இல்லாமல் இருந்துச்சு. அப்போது வந்து இவங்க மேலே இவங்க கீழேன்னு இல்லாமல் இருந்துச்சு. அப்போது ஒரு ஆண் பார்க்குறான், ஆண் பார்க்கும் போதே அந்த ஸ்திரீ வந்து மாதம் மாதம் மாதவிடாய் ஆகுது. அது பார்க்கும்போது என்னடா இது ஏதோ ஒரு மாதிரி அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் விலகியே நிற்கிறான். அப்போது ஒரு படி மேலே வந்து ஆண் வந்து பெண்ணை சிந்திக்க ஆரம்பிக்கிறான். எப்படின்னா, இவ எப்படி இந்த மாதிரி இயற்கை இய ஒரு மாதிரி அச்சுறுத்தக்கூடிய விஷயங்களை பண்ணுறா, அதே மாதிரி ஆதிக்கம் உள்ளவளாகவும் அப்போ பெண் இருந்தா.
வேட்டையாடுறதுலேருந்து, சமைக்கிறதுலேருந்து, நெல் விளைவிக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே, மரம் வெட்டுறதுலேருந்து, ட்ரெஸ்ஸு தைக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து அப்போ பெண் தான் இருந்தா. அப்போ ஆண் வந்து நிர்வாணமாக சுற்றி இருந்த காலத்தில் பெண் தான் என்ன பண்ணுறான்னா ஒரு வேட்டையாடுற மிருகத்தோட தோலையோ இல்லைன்னா வந்து மரப்பட்டையோ எடுத்து அவங்களுக்கு ஆடையாக அணிவிக்கிறான். அப்படின்னும் போது எல்லாத்தையும் விட இவ கொஞ்சம் முன்னாடி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அப்போ பெண்ணை வந்து ரொம்ப ஆதிக்கமுள்ள ஒரு கேரக்டராக தான் அவங்க பிலீவ் பண்ணாங்க. அப்போது வந்து இந்த ஆணே பார்க்குறான், அந்த பெண் ஒரு ஆணுக்கு வந்து பிறப்பு கொடுக்கறது. அப்போது நம்மளையே வந்து படைக்கிறது பெண் தான் அப்படின்னு சொல்லிட்டு தாய் வழிபாடு ஆரம்பிக்குது. இப்போ இந்த தாய் வழிபாடு ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த தாய் வழிபாடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம லக்ஷ்மி சரஸ்வதி கும்பிட்ற மாதிரிலாம் அமைதியாக சாந்த சுரூபமாக கிடையாது. எல்லாமே வந்து ஈட்டியும் கொடுவாலும் வச்சுட்டு இருக்கிற ஒரு வீரப்பெண்ணாக கும்பிட்டாங்க. இப்போது அதனால தான் இன்னுமுமே வந்து எங்கே போனாலுமே வந்து காளின்ற ஒரு தெய்வம் மட்டும் நிலை பெற்று இருக்கிறது. இப்போது இப்போது ஆப்ரிகாமிக் மதத்தில் பார்த்தீங்கன்னா லிலித்துன்னு ஒரு தேவதை. அது ஒரு என்ன தேவதைன்னா, அது ஆண்கள் தப்பு பண்ணாங்கன்னா ஆண்களோட மலட்டுத்தன்மைக்கு காரணமாகவே அந்த அம்மா இருப்பாங்க. ஸோ இப்படி தப்பு பண்ணுறவங்களை தண்டிக்கிற இடத்துல பெண் இருக்கிறான்ற மாதிரி. அதனால வந்து அந்த பெண் வந்து ஒரு ஆதிக்கமாகவே இருந்தா. இப்போ அந்த பெண் வந்து நெக்ஸ்ட்டு யார்கிட்ட போகுது, அந்த பெண்ணுடைய பவரு ஆதிக்கம் எல்லாமே யார்கிட்ட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய மகன்கிட்ட. இப்போ அந்த பெண்ணுடைய மகன் அப்படின்றது வந்து எப்படி அதுக்கு பேர் கொடுக்குறாங்க. இப்போது தாய் வழிபாடு நெக்ஸ்ட் லெவலுக்கு போய் சேய் வழிபாடு ஆகுது. ஒரு இப்போவுமே பார்த்தீங்கன்னா சிக்கலில் சிங்கார வேலன் வந்து தாய்கிட்ட தான் போயிட்டு வேல் வாங்குவான். Because அவன் எங்கேருந்து அந்த புராணிக் கதைப்படி பார்த்தீங்கன்னா யார்கிட்ட இருந்து எல்லா பொருளும் வாங்கினாலும் தாய்கிட்ட இருந்து அந்த தாய் சக்தி வாய்ந்த ஒரு தாயோட முழு சக்தி இறக்குன்னு அந்த வேலை வாங்கின பிறகு தான் அவன் வெற்றி பெறான். அது என்ன கான்செப்ட்னா தாய்கிட்ட இருக்கிற மொத்த சிந்தனைகளும் தாய்கிட்ட இருக்கிற மொத்த பவரும் சேய்கிட்ட போகுதுன்னு. ஸோ அந்த தாய் சேய்ன்ற உறவு வந்து தமிழ் வ வழிபாட்டு முறையில் வந்து அதுதான் இருந்துச்சு. சிவன் வழிபாடு நெக்ஸ்ட் ஆரம்பிக்குது, அதை பற்றி வரலாம். இப்போ இந்த சேய் வழிபாடு எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அந்த தாய் வந்து பிறப்பு கொடுக்குறா. பிறப்பு கொடுக்கும்போது அங்கே இருக்கிறவங்க பார்க்குறாங்க. அங்கே இருக்கிறவங்க பார்க்கும்போது அந்த தாய் வந்து பிறப்பு கொடுக்கும்போது அந்த குழந்தை வந்து ரத்த கலரியோட பிறக்குது. ரத்த கலரியோட பிறக்கும் போது சென் செந்நீரில் வந்து தோய்ந்து பிறக்கிறதுனால, தோய்ந்தது போல பிறக்கிறதுனால அதுக்கு சேயோன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அப்போது அவன் சிவப்பு கலரில் அந்த ரத்தத்தோட பிறக்கிறதுனால அவனுக்கு சேயோன்னு பேர். மற்றபடி முருகன் அப்புறம் சாத்தன் இது எல்லாமே பின்னால் நம்மளால் வைக்கப்பட்ட பேர் தான். அது ஒரு சேய் வழிபாடு, அவ்வளோதான். இன்னுமே நம்ம பிற்பட்டு பார்த்தோன்னா குறவர் மக்கள் வந்து ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க.
ஆக்சுவலாக முருகர்ன்றது வந்து இப்போ நம்ம கடவுள்னு சொல்கிறோம். அவங்கள பொறுத்தவரையும் அது ஒரு அணங்கு. அணங்குனா இயற்கையோட ஒரு ஸ்பிரிட், கார்டியன் ஸ்பிரிட் மாதிரி. இப்போ அது வந்து என்ன பண்ணுன்னா பெண்களை வந்து பிடிக்கிற ஒரு ஆண் ஆவி மாதிரி அப்படி தான் அது கணக்கு பண்ணாங்க. அது தணிக்கிறதுக்காக, அந்த முருகோட அணங்கை தணிக்கிறதுக்காக வெறியாட்டு போன்ற விஷயங்கள் நடத்துனாங்க.
ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு வழிபாடு இருக்கும். அதாவது சிவனை வந்து சிவனுக்கு வந்து இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு வழிபாடு இருக்குல்ல. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த குட்டி சாத்தான், அது சாத்தன், குட்டி சாத்தன்றது ஒரு கடவுள் அப்படின்னா அவங்களோட வழிபாடுலாம் என்னவா இருக்கு இப்போ?
இப்போ குட்டிச்சாத்தன் அப்படி எடுத்துக்கிட்டா இப்போ திருப்பி நம்ம பின்னால தாய் வழிபாட்டுக்கு போவோம். குட்டி அப்படின்னு எப்போ பேர் வருதுன்னா, இந்த மலை மலை தேசத்துல பாத்தீங்கன்னா குட்டின்றது வந்து ஒரு பிள்ளையை குறிக்கிறதுக்கான சொல். இப்போ ஆஹ் மலை தேசத்துல இப்போ அது எங்க ஆரம்பிக்கும், குட்டிச்சாத்தன் வழிபாடு எங்க ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்மளுக்கு எப்படி மலைதோறும் வந்து கொற்றவையும் சேவனும் இருந்தாங்களோ முருகனும் இருந்தாங்களோ, அது அப்படியே அங்க ரெப்ளிகாவா, அது ஒரு மிரர் மாதிரி அதே சைட்ல சேம் கொற்றவை சேம் சேவன் எப்படி கும்பிடப்பட்டாங்கன்னா கரிநீலி அப்படின்னு சிலப்பதிகாரத்துல வந்து கொற்றவைக்கு நீலின்னு ஒரு பேர் கொடுக்குறாங்க. அப்போ கரிநீலி அந்த மலை தேசத்துல வர ஒரு தேவதை. இப்போ கொற்றவை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல எல்லாம் தொன்குடிகளுடைய ரெப்ரசன்டேஷனா தான் இந்த தேவதைகள் இருக்கு. இப்போ தொன்குடிகள் எப்படி வாழ்ந்தாங்க, கற்கால மனிதர்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.